அப்படி எடுத்து வாங்க. ஓ, இது தண்ணி. உடுப்பெல்லாம் நனைக்கணும், அப்படியே தான் தண்ணி. நம்மட ஊர் ஆத்தங்கரை. இந்த கரைக்கு ஆடு. மீனவர் கட்டடத்தை காட்டல, அது கரைக்கு தானே காட்டணும். அவங்க இருக்கிறது அது கட்டடம். இது வடியா போஸ் கொடுத்து வாங்க வீடியோக்கு.
தம்மத்தை காட்டப்படா.
அவங்க வந்து வீடியோக்கு. நாங்க இந்த இது ஆத்தங்கரைய இதெல்லாம் அங்க காய் காட்டுங்களேன். ஆத்துக்கு போய் வரோம் சொல்லுங்களேன். ஆத்துக்கு போயிட்டு வரோம்.
பார்த்துட்டு நாங்கள் தொழிலுக்கு பஞ்சம் கொடுமையில் போய் வரோம் தொழிலுக்கு. வேற என்ன?
வேற என்ன? அதானே மீன்.
வேற என்ன? என்ன தார வசதிகள் இருந்தால் நாங்கள் இந்த வார நாளைக்கு 1ஆம் தேதியும்.
தருவோம், தருவோம், 1ஆம் தேதிக்கு தருவோம். சிறியவா யூடியூப்ல நாளைக்கு. தண்ணிக்குள்ள விளையாடாங்களே. தண்ணிக்குள்ள விளையாடணும், இங்க வாங்க. பரவாயில்ல, அவங்க விளையாட. அவங்களோட அம்மா கேசப்புறாங்க. கைவரையெல்லாம் காட்டுங்க. இதான் தோணி. ஆத்துக்கு போற. ஆறு இருக்குது. ஆறை இப்ப காட்டுறல, பிறகு தாங்க ஆத்த காட்டுவோம். இது கரைச்சை. உள்ளுக்கு போகணும் ஆத்து. என்னடா ஆரியா, குளிக்கிறியாடா? இது குளிக்கிறியாடா? மழை வருது. குச்சி. அது கை வரல போல.
இருங்க, இருங்க, இருங்க. ஆத்துக்கு போய் போறாங்க, என்ன வலை கட்டிட்டு போறாங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் தரிசினி. இன்றைக்கு என்னன்னு சொன்னால் எங்களோட ஊர் ஆத்தங்கரைக்கு வந்திருக்கோம். வருஷ கடைசி, 2024 வருஷ கடைசி பாட்டி கொண்டு போட வந்திருக்கோம். வண்டி எடுங்க, வண்டி எடுங்க, பிஸ்கெட்.
இந்தாங்க மருமகன்.
அந்த தோணியில் வராங்க. விளங்குது, வலிச்சு வர்றது. நம்மளோட கேமராமேனுக்கு. ஆ, ஏ, நல்ல இடம் தானே இவ்வளோ இது. குடிக்க போறீங்களா சோடா? கொட்டப்பட போகுது. குடிச்சி சோடா. 2024 வர வைக்கிறோம்.
2025
வாட்ட அங்கன வாட்ட சறுக்குது. அதான் எனக்கு இடத்துல போய் சறுக்குனது. ஓடி தெரியாது. அப்பவே இதுல வலி. ரெண்டு தடவை மயூர். அதுல அவடத்துல வர வலிக்கு விழுந்து.
சைக்கிள்கள் எல்லாம் இருக்குது. ஆற்றுக்கு போகிறாங்க, கொண்டு வந்து வச்சு போட்டு போகிறாங்க சைக்கிள்கள் எல்லாம். நம்மட இது ஊரு, இது என்ன மீனவர் கட்டிடம். அதை போய் கிட்ட போய் எடுத்துக்கலாம். வாங்க கட்டிடத்துக்கு கொஞ்சம் கிட்ட போ. நம்மட மீனவர் கட்டிடத்துக்கு. நம்மட இது என்ன மீனவர் கட்டிடம். வெள்ளம் பிடிக்கிறதுக்காக உயர்த்தி கட்டியிருக்காங்க. வெள்ளம் பிடிக்கிற இடம் தானே இது. வழுக்கு மாதிரி விழுந்தாலும் வழுக்கி கூட்டு விழுந்தாலும் விழுந்தாலும் கறக்கி கொண்டே வாங்க.
நீ இறங்கு.
கண்ணப்புறாதான் கறக்கும். தண்ணி பிடிக்கிற இடம் தானே என்ன, அதெல்லாம் உயர்த்தி கட்டினேன்.
நீ தண்ணி குடிக்கிற கணக்க தண்ணி குடிக்கும் போடலாம்.
ம்
கொஞ்சம் பாருங்க.
ம் நட.
டாட்டா, நாங்க போயிட்டு வரோம். பாய் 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 பாய்
பாய்.
பாய். நான் முன்னால இருந்து இருக்கேன்.
கொள்ள வரேன். கவனம் கடியப்பட.